வீரமங்கை வேலுநாச்சியார் பிரிட்டிஷ் படைகள் துரத்திக்கிட்டு வருது அவங்க ஒரு காட்டுக்குள்ள போறாங்க கொல்லங்குடி பக்கத்துல அரியா குறிச்சின்னு அந்த காட்டுக்குள்ள உடையாள்னு ஒரு பன்னெண்டு வயது சின்ன பொண்ணு ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறா பிரிட்டிஷ் படை வருது தேடி பாக்குறாங்க வேலுநாச்சியார் எந்த பக்கம் போனான்னு தெரியல இந்த பொண்ண கூப்பிட்டு கேக்குறாங்க வேலுநாச்சியார் எங்க போயிருக்கிறா தெரியுமா உனக்கு தெரியும் அவங்க எந்த பக்கம் போயிருக்காங்கன்னு தெரியும் வேலுநாச்சியார் யாருன்னு தெரியும் சரி எந்த பக்கம் போயிருக்கா சொல்லு எந்த பக்கம் போயிருக்கான்னு தெரியும் உனக்கு சொல்ல முடியாது பிரிட்டிஷ் வயசு பொம்பளை பிள்ளைக்கு எவ்வளவு நீ வேலுநாச்சியார் எந்த பக்கம் போனான்னு சொல்லலைன்னா உன்ன ரெண்டு துண்டா வெட்டி இந்த இடத்துல போட்டுரு பன்னெண்டு வயசு பொண்ணு ஆடு மேய்க்கிற பொண்ணு வேலுநாச்சியார அதிகபட்சம் ரெண்டு மூணு தடவை பார்த்திருப்பா அவ்வளவுதான் இந்த சின்ன பொண்ணு சொன்னா ரெண்டு துண்டா இல்ல நீ என்னை எட்டு துண்டாக வெட்டி திசையெங்கும் வீசி எரிந்தாலும் என் நாட்டின் தலைவியை உன்னிடம் காட்டி கொடுக்க மாட்டேன் என்று அந்த சொன்னார் அந்த ஈவு இறக்கமே இல்லாத பிரிட்டிஷ் தளபதி அந்த வார்த்தையை கேட்டு ஆத்திரம் அடைஞ்சி கொந்தளிச்சு இந்த பொண்ணு ரெண்டு துண்டா வெட்டி போட்டு போய் இந்த செய்தியை பின்னால் தெரிந்து ஓடி வந்த வேலு அந்த எந்த இடத்தில் வெட்டுப்பட்டு கிடந்ததோ அந்த இடத்திலேயே ஒரு காளியம்மன் கோவிலை நிறுவி வெட்டுடை காளியம்மன் என்று இன்றைக்கு அந்த பிள்ளையை தெய்வமாக வழிபட்டுக் கொண்டு அந்த பொண்ணுடைய நினைவாத்தான் குயிலி தலைமையிலான ஒரு பெண்கள் படையை உருவாக்குறாங்க அந்த படைக்கு உடையாள் படை அப்படின்னே பேசுவாங்க